இனிய வணக்கம் நண்பர்களே, tnpsc Group four எக்ஸாமுக்கு இன்னும் நாட்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அந்த இருக்கக்கூடிய நாட்களில் எதெல்லாம் ரொம்ப ஈஸியாக திருப்பி பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு பிடிஎஃப் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பிடிஎஃப் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் வந்து வாங்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் tnpsc சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய பொருளறிதல், பிரித்தறிதல், கலைச்சொல் கண்டறிதல், அதுக்கப்புறம் tnpsc சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய திருக்குறள் தொடர்பான செய்திகள், இது மாதிரி நிறைய தலைப்புகள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி இரண்டு தலைப்புகள் குரூப் ஃபோரில் கொடுத்துருக்கக்கூடிய தமிழ் சான்றோர்கள் பற்றியும் கவர் பண்ணியிருக்கோம். அது போக இருக்கக்கூடிய அறநூல் தொடர்பான செய்திகளும் கவர் பண்ணியிருக்கோம். இப்போ எடுத்துக்காட்டா பொருளறிதல் மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பொருளறிதல் மட்டுமே ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேலே வந்துக்கிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட பொருளறிதல் மட்டும் ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேலே இருக்கும். பிரித்தறிதல் tnpsc group four syllabus கொடுத்துருக்கிறதுனால சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய பாடப்பகுதிகள் என்னென்ன இருக்கோ எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய பிரித்தறிதல் இவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதுமானது தான். ஸோ பிரித்தறிதல் மட்டும் கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தஞ்சுக்கு மேலே வந்துட்டு இருக்கு. ஆனால் கலைச்சொல் தான் பார்த்தீங்க அப்படின்னா லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழில் ரொம்ப முக்கியமான கலைச்சொல் எல்லாமே கவர் ஆகும். அந்த கலைச்சொல் எல்லாமே சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் ஒரு ஆயிரத்துக்கு மேலே வந்துக்கிட்டு வரும். ஸோ காமிக்கிறேன் பாருங்கள். கலைச்சொல் மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுபத்தஞ்சு இருக்குது. அது போகல tnpsc சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய அயற்சொல், தமிழ் சொல், இது போக மயங்கொலிகள் என்னென்ன இருக்குது, ஒலி வேறுபாடு அறிதல். அதே மாதிரி நூல் பகுதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய முதுமொழி காஞ்சி எங்கே இருக்கோ அதில் முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையுமே தொகுத்து கொடுத்தாச்சுங்க. அவ்வளோதான். முதுமொழி காஞ்சி அப்படின்னா இந்த ஒரு பக்கம், அதோட சேர்த்து அடுத்து இருக்கக்கூடிய ஒரு பக்கத்தையும் படிச்சீங்கன்னா முடிஞ்சுச்சு. அடுத்து திரிகடுகம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி தான், ஒரு பக்கம் இல்லாட்டி ஒன்றரை பக்கத்துலேயே வந்து முடிஞ்சிடும். இது மாதிரி குரூப் ஃபோர் சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய நூல், அதுக்கப்புறம் நூல் ஆசிரியர்கள் வர்றாங்க இல்லைங்களா, ஸோ அதையுமே நம்ம வந்து பிரித்து கொடுத்துட்டோம். உவே சாமிநாதர் பற்றி தகவல்கள் இது மாதிரி அந்த tnpsc சிலபஸில் கொடுத்துருக்கதை கொடுத்துட்டோம் நம்ம வந்து. ஸோ இருக்கக்கூடிய கொஞ்ச நாட்களில் நேரத்தை மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு பாடப்பகுதிக்கான நோட்ஸ் தான் இது வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பக்கங்கள் வந்துக்கிட்டு இருக்கும். இதற்கான விலை வந்துக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வந்துட்டு இருக்கும். இதுக்கான முழு விவரத்தையும் என்னோட கூகுள் பே நம்பர், அது போக சாம்பிள் பிடிஎஃப் எல்லாத்தையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். பொறுமையாக எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் வந்து தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இதை நீங்கள் வாங்குறத முடிஞ்ச அளவுக்கு வந்து பிரிண்ட் அவுட் போட்டு யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வரப்போகிற குரூப் டூக்கும் நீங்கள் வந்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நார்மல் வாட்ஸ்அப் இல்லாட்டி கால் வந்துட்டு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.